வாழும் விவேகானந்தர், பாரத தேசத்தினுடைய ஒப்பற்ற பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக அமர வேண்டும் என்றும் தமிழகத்திலே நல்லதொரு ஆட்சி அமைய வேண்டும் என்று அயராது கட்சி சார்பற்று போராடிக் கொண்டிருக்கின்ற அத்துணை சமூக ஊடக ஆர்வலர்களுக்கும் வணக்கம். நாளை சனிக்கிழமை மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கோவை மற்றும் சேலம் பெருங்கோட்டத்தின் சார்பாக அதற்கு உட்பட்டிருக்கின்ற அனைத்து மாவட்டங்களும் இணைந்து சமூக ஊடக ஆர்வலர்கள் சந்திப்பானது நடைபெற இருக்கிறது. சோசியல் மீடியா வாலண்டியர்ஸ் மீட் நாளை தினம் கோவை மாவட்டம் சூலூரில் அமைந்துள்ள ஆர்வி பார்க்கின் என்ற ஒரு மகாலிலே இந்த கூட்டமானது நடைபெற இருக்கிறது. எனவே சமூக ஊடக தன்னார்வலர்கள் அனைவரும் பெரும் திரளாக இந்த கூட்டத்தில் பங்கேற்று மீண்டும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கட்டில் அமர வைப்போம். மீண்டும் தமிழகத்தில் நல்லதொரு ஆட்சியை நல்லதொரு ஆட்சியை அமைப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இடம், தேதி அனைத்தும் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு வர விரும்புபவர்கள் கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்து உங்களுடைய தரவுகளை பதிவேற்றம் செய்யுங்கள். இடத்தினுடைய கூகுள் மேப் லொகேஷனும் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் நன்றி.